ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் எழுநூற்று முப்பத்தைந்து. ஓம் மாயா மானுசரூபேனே கூடேஸ்வர்ய பராத்பராய நமக. மாயையான மனித உருக்கொண்டு ஈஸ்வரத்தன்மையை மறைத்து கொண்ட பராத்பரனுக்கு நமஸ்காரம். பராத்பரா என்பது உயர்ந்தவற்றிற்கெல்லாம் உயர்ந்தது, அதைவிட வேறு எதுவும் உயர்ந்தது அல்ல. பாபா அந்த பரம்பொருளின் ஈஸ்வரத்தன்மையை, இறைவனான தன்மையை ஒரு மனித உடலுக்குள் மாயையால் மறைத்துக் கொண்டவர். மனித உருவத்தை காண்போர் அவரும் நம் போன்ற மனிதன் என்ற எண்ணத்தையே பெறக்கூடும். மனித உடலின் உள்ளே இயங்கும் பரமாத்மனை அறிய முடிவதில்லை. பகவான் ஸ்ரீராமனாக அவதரித்து மனிதனாகவே வாழ்ந்து காட்டினார். பிரம்மனும் இதர தேவர்களும் தங்கள் ஆதி தெய்வம் ஸ்ரீமன் நாராயணன் என கூறிய போதும் நான் என்னை தசரதனுடைய புதல்வனான மனிதனாகவே கருதுகிறேன் என கூறினார். தெய்வீக ஒளி முழுவதும் வீசினால் மனிதர்களால் நெருங்க முடியாது. மக்கள் யாவரும் தம்மிடம் சகஜமாக வர வேண்டும், பயன் பெற வேண்டும் என்ற நோக்கத்துடன் பாபா தம் தெய்வீகத்தை மாயையினால் மறைத்துக் கொண்டு மசூதியில் மனித உருவில் காட்சி அளித்தார். பாபாவின் நெருங்கிய பக்தர்களில் ஒருவரான நார்கேயும் அந்த தெய்வீகத்தை முழுமையாக உணர்ந்து கொள்ள முடியாது போயிற்று. ஸ்லோகம் எழுநூற்று முப்பத்து ஆறு. ஓம் மார்கஸ்த தேவ சத்காரக காரிய இத்யானுசாசித்ரே நமக. செல்லும் வழியில் உள்ள தேவாலயங்களுக்கு சென்று வழிபட வேண்டும் என போதித்தவருக்கு நமஸ்காரம். பாரத நாட்டில் தொன்று தொட்டு நடைமுறையில் இருந்து வரும் ஒரு பழக்கம், வெளியூர்களுக்கு செல்லும் போதோ உள்ளூரிலேயோ ஒரு இடத்திலிருந்து வேறு இடத்திற்கு போகும் போதோ வழியில் ஏதாவது ஆலயம் இருந்தால், நேரம் இருந்தால் கோவிலுக்கு சென்றோ இல்லாவிடில் நுழைவாயில் நின்றோ கும்பிட்டு விட்டு செல்வது வழக்கம். நம் நாட்டின் பல பாகங்களிலும் பஸ்களில் பிரயாணம் செய்யும் போது டிரைவர், கண்டக்டர் இருவரும் வழியில் ஏதாவது ஆலயம் இருந்தால் விநாயகர், அம்பாள், காளி, ஐயனார் எந்த தெய்வ வடிவத்து ஆலயமாக இருந்தாலும் வண்டியை நிறுத்தி தாங்கள் வணங்கி செல்வதோடு பயணிகளையும் கும்பிடச் செய்து விடுவார்கள். நானா சந்தர்கரும் அவரது உறவினர் பின்னே வாலே என்பவரும் சீரடிக்கு வந்தனர். பின்னே வாலே தத்தாத்திரேய பக்தர். வழியில் இருந்த தத்தர் கோயிலுக்கு செல்லாமல் நேரடியாக சீரடி வந்தனர். பாபா அவர்களுக்கு போதித்ததாக இருந்தாலும் எல்லோருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு உபதேசம் அளித்தார். வழியில் உள்ள ஆலயங்களுக்கு சென்று வணங்கிவிட்டு வர வேண்டும் என்பதே அது.
பாபா அளித்த எல்லா போதனைகளுமே நமது பாரம்பரிய பழக்க வழக்கங்களை அனுசரித்தே இருக்கும். வழியில் சந்திக்கும் பெரியோர்களுக்கும் வணக்கம் தெரிவித்துவிட்டு செல்ல வேண்டும். ஸ்லோகம் எழுநூற்று முப்பத்தி ஏழு. ஓம் மாரிக்ரஸ்த புடித்ராத்ரே நமக. காலரா நோயால் பீடிக்கப்பட்ட பூட்டியை காத்தவருக்கு நமஸ்காரம். சீரடி ஒரு குக்கிராமம். சமீபத்தில் இருப்பது பதினோரு மைல் தொலைவில் இருந்த கோபார்காம் ரயில் நிலையம். அந்த காலத்தில் சீரடி கிராமத்திற்கு பஸ் வசதி கிடையாது. டோங்கா வண்டிதான் வாகன வசதி. கிராமத்தை அவ்வப்போது பிளேக், காலரா போன்ற தொற்று நோய்கள் தாக்கும். கிராமத்து நாட்டு வைத்தியர் அளிக்கும் மூலிகை மருத்துவம். ஒரு சமயம் நாக்பூரிலிருந்து வந்திருந்த பாபு சாஹிப் பூட்டிக்கு பயங்கர வயிற்றுப்போக்கு. கைவசம் இருந்த எந்த மருந்தும் பலனளிக்கவில்லை. அடிக்கடி பேதியானதால் உடல் தளர்ந்தது. அவரால் ஆரத்திக்கு கூட போக முடியவில்லை. பாபா இதை கேள்விப்பட்டு அவரை தம்மிடம் அழைத்து வரச் சொல்லி எதிரில் அவரை உட்கார வைத்து இத்துடன் பேதி நிற்கட்டும் என கூறினார். பேதியும் நின்றது. இதுபோன்று மற்றொரு முறை வாந்தி பேதியால் அவஸ்தைப்பட்ட போது பாபா பூட்டியை கவனித்து வந்த டாக்டரிடம் அவருக்கு பாதாம், பிஸ்தா, அக்ரூட் பருப்புகளுடன் சேர்த்து பால் கொடுங்கள், பேதி நின்றுவிடும் என கூறினார். அவ்வாறே அளிக்கப்பட்டு பேதி வாந்தி நின்றது. இதுபோலவே காக்கா மகாஜானி என்ற பக்தர் பேதியால் அவதிப்பட்ட போது பாபா வேர்க்கடலையையும் தண்ணீரையும் சாப்பிடச் சொல்லி அவருடைய ஆசனவாய் அடைக்கப்படட்டும் என கர்ஜித்தார். பேதி நின்றது. பாபாவின் ஆணைக்கு வியாதிகளும் கட்டுப்பட்டன. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.